இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பரிபூரண ஜீவன் அனுதின தியானத்தின் தலைப்பு, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. வசனம் 1 யோவான் 1:7. அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். பாருங்க, மனுஷன் பாவம் செய்ததுனால தேவனுக்கும் மனுஷனுக்கும் பகை உண்டாகிவிட்டது. அப்போ அந்த பகையை பாருங்க, பகையினால தேவன் கூட உறவு வைக்க முடியாம இருந்தது. அப்போ தேவன் தன் சொந்த குமாரனை அனுப்பி பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நம்மை மீட்டெடுத்திருக்கிறார், நம்மை சுத்திகரித்திருக்கிறார். நாம் மன்னிக்கப்பட்டவர்களாய், நாம் நீதிமான்களாய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் தேவன் நம்மை பார்க்கிறார். ஏசாயா 2:5, யாக்கோபின் வம்சத்தாரே, கர்த்தரின் வெளிச்சத்திலே நடப்போம் வாருங்கள். அப்போ வெளிச்சம் இயேசு கிறிஸ்துவின் அவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையில தான் நம்ம வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியும் இல்லையா? அந்த வார்த்தையில சொல்லப்பட்ட வசனத்தின் மூலம் நாம் கீழ்ப்படிவதன் மூலம் கண்டிப்பாக வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்ம இருக்க முடியும். இந்த உலகத்துல எவ்வளோ காரியங்கள் நடக்குது இல்லையா? எவ்வளோ அந்த காரியங்களை நம்ம இருதயத்தில் வாங்கும் பொழுது கண்டிப்பாக வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியாது. நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாம் மீட்டப்பட்டவர்கள், அவருடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அப்போ உலகத்து காரியங்களை இருதயத்தில் போடாதபடி நம்ம கவனமாக இருக்கணும். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இருதயத்தில் வைத்து அதை தியானிக்கும் பொழுது, அதன்படி நடக்கும் பொழுதும் அந்த வார்த்தை நம்மோடு பேசும் பாருங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில பாருங்க, தேவன் நம்மோடு பேசுகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க, நான் பாவம் செய்துட்டேன், நான் இந்த மாதிரி ஒரு கடவுள் பிள்ளையா நான் இல்லை, நான் இந்த ஒரு பிசாசு ஏவப்பட்டதுனால இந்த காரியம் நான் செய்துட்டேன், நான் இதை குற்ற உணர்வில் நான் இருக்கிறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். மன்னிப்பு கேளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை மன்னிக்கிறது. அது ரெடியாக இருக்குது. நீங்கள் உங்களை அர்ப்பணித்து, ஆண்டவரே நான் என்னை மன்னிங்க ஆண்டவரே, அப்பா உங்கள் ரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, நான் கண்டிப்பாக அவர் பரிசுத்தப்படுத்துவார். உங்களை அந்த பாவ பழக்கத்திலிருந்து மீட்டெடுப்பார். உங்களுடைய வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் நடக்க முடியும். அதற்கு ஒரே ஒரு காரியம், உங்களுடைய ஜெபம், உங்கள் அர்ப்பணிப்பு, தேவன் மேலே நீங்கள் வைத்திருக்க உறவு பலப்பட வேண்டும். உங்கள் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக அவர் இருக்கிறார். யோவான் 1:29 இதை உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அப்போ உங்கள் பாவத்தையும் என் பாவத்தையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். பாருங்க, நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, என் குற்றங்கள் குறைவுகளை நீங்கள் மன்னிங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் தெரிஞ்சு செய்தனோ நான் தெரியாமல் செய்தனோ, உம்முடைய ரத்தத்தினால் என்னை மூடி மறைத்து கொள்ளுங்க. இருதயத்தில் விசுவாசித்து வாயில நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜெபம் கேட்கப்படும். உங்கள் விசுவாசம் கண்டிப்பாக பலப்படும்.
கிறிஸ்துவுக்குள்ளாக பலப்படும். நம் பாவங்கள், நம்முடைய பாவங்கள் கழுவப்பட வேண்டும், நாம் பரிசுத்தப்பட வேண்டும், நாம் தேவன் பார்வையில் நீதிமானாக நாம் இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கும் பொழுது பாருங்க, ஒரே ஒரு காரியம்தான், இயேசு கிறிஸ்துவின் நாமம், அவருடைய ரத்தம், அது மட்டும்தான் அதை செய்ய முடியும். 1 கொரிந்தியர் 6:11 நம்ம பார்க்க முடியும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமம், அவருடைய ரத்தம், அவருடைய தேவனுடைய ஆவியினாலும் நாம் கழுவப்பட வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், நீதிமான்களாக்கப்பட வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும், நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நாம் அர்ப்பணிப்போட தேவன்கிட்ட, ஆண்டவரே அப்பா, உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரிங்கப்பா. ஆண்டவரே, என் குற்றங்கள் குறைவுகளை நீர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஆண்டவரே என்னை அப்பா சுத்திகரித்து என்னை நீதிமானாக்கி ஆண்டவரே என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறீர் கர்த்தாவே. இப்படிப்பட்ட அந்த நல்ல தேவனின் வார்த்தைகளை, அந்த வெளிச்சமான வார்த்தைகளை நான் கீழ்ப்படிந்து ஆண்டவரே வெளிச்சத்தின் பிள்ளையாய் நான் நடக்க வேண்டும் என்று நீங்க தீர்மானம் எடுப்பீங்களா? ஜெபிப்போம். பரலோக தேவனே, இந்த கால வேளையில் ஆண்டவரே நாங்கள் தியானித்தது போல இந்த அப்பா எங்களுடைய பாவங்கள், எங்கள் குற்றங்கள், குறைவுகளை நீர் மன்னிக்கிற தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, எங்கள் குற்றங்களை நீர் மன்னித்து எங்கள் பாவத்தை நீர் மன்னித்து மறக்கிற தேவன் என்று வேதத்தில் எழுதியிருக்குதுப்பா. ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்கள் ரத்தத்தினால கழுவி எங்களை சுத்திகரியும் ஐயா. குற்ற உணர்வுல வாழும்படி பிசாசு வைத்திருக்கிற சதி திட்டங்கள்லாம் இயேசு நாமத்தினால கேன்சல் பண்ணுகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்கள் நல்ல தேவன் எங்களோடு கூட இருக்கிறீங்க, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்க ரத்தம் ஆண்டவரே எங்க சகல பாவங்களை சுத்திகரித்தது என்று நாங்கள் விசுவாசித்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.